இயற்கை பேரழிவுகள் எதனால ஏற்படுகிறது? இயற்கை பேரழிவுகள் என்று சொன்னால் நம் நினைவுக்கு வருவது எரிமலை வெடிப்பு, நிலநடுக்கம், சூறாவளி, மண் சரிவு, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். ஆனால் இயற்கை பேரழிவுகளில் மிக பயங்கரமான ஒன்னு என்றால் அது சுனாமிதான். இந்த சுனாமியால் உலக நாடுகள் பெரும் பேரழிவுகளை சந்தித்திருக்கிறது. அப்படி இந்த உலகத்தையே மிரள வைத்த ஐந்து சுனாமிகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ உள்ள போகலாம். பொதுவாக இந்த சுனாமி எதனால் ஏற்படுகிறது என்றால், கடலுக்கு அடியில் நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு, கடலுக்கு அருகில் ஏற்படும் நிலச்சரிவு மற்றும் பெரிய விண்கற்கள் நேரடியாக கடலுக்குள் விழுவதாலும் சுனாமி உருவாகிறது. நம்ம பூமி பொதுவாக டெக்டோனிக் தகடுகளால் ஆனது. கடலுக்கு அடியில் இரண்டு டெக்டோனிக் தகடுகள் ஒன்றோடொன்று மோதும் போது ஒரு தட்டு மற்றொன்றுக்கு கீழே தள்ளப்படுகிறது. அப்படி தள்ளப்படும் அழுத்தத்தின் காரணமாக மிகப்பெரிய அலைகளாக உருவாகிறது. எண்பத்து எட்டு சதவீதம் சுனாமி உருவாக காரணம் என்னவென்றால் நிலநடுக்கத்தினால்தான். ஏன் என்றால் நிலநடுக்கம் கடலுக்கு அடியில் நடப்பதினால் மாபெரும் எதிர்வினை சுனாமியை உருவாக்கும். ஆழிப்பேரலை சாதாரண நேரங்களில் எழும்பும் அலைகளைப் போல் அல்லாமல் மிக அதிக உயரமாகவும் மணிக்கு எண்ணூறு முதல் ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் இவ்வலைகள் நிலப்பகுதிக்குள் நுழையும் பொழுது நிலநடுக்கம் ஏற்படுத்தும் பாதிப்புகளைக் காட்டிலும் மிக அதிகமான அளவு பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. சுனாமிகள் பல பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. இந்த வரிசையில் ஐந்தாவதாக உள்ளது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் வந்த இந்தோனேஷியா சுனாமி. ஆண்டிற்கு ஒரு முறை தீபாவளி பொங்கல் வருவதைப் போல இங்கு சுனாமி வந்துவிடும். இந்தோனேசியாவின் சண்டா ஸ்டெரைட் பகுதியில் கடலுக்கு அடியில் உள்ள எரிமலை திடீரென வெடித்து சிதறியது. எரிமலை வெடித்து தீக்குழம்புகள் வெளிவந்த நிலையில் சுனாமி ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி ஏழு ஆக பதிவானது. பலத்த நிலநடுக்கம் மற்றும் சுனாமி தாக்குதலுக்கு பலியானோர் எண்ணிக்கை எண்ணூற்று முப்பத்து இரண்டு ஆக உயர்ந்தது. இந்த நிலநடுக்கத்தில் பல வீடுகள் சேதமடைந்தன. இதனைத் தொடர்ந்து இந்தோனேஷியா புவியியல் ஆராய்ச்சி மையம் கடலோரப் பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுத்தது. இந்நிலையில் இந்தோனேஷியாவின் பலு நகரத்தை மிகவும் பயங்கர சுனாமி தாக்கியுள்ளது. சுமார் ஆறு அடி உயரத்திற்கு எழுந்த அலைகளில் பல கட்டிடங்கள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த லிஸ்டில நான்காவதாக உள்ளது இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சீனாவில் வந்த மிகப்பெரிய சுனாமிதான். இந்த சுனாமியால் பதினெட்டாயிரம் மக்கள் வரை உயிரிழந்திருக்கின்றன. பதினெட்டாயிரம் மக்கள் உயிரிழக்கும் அளவுக்கு இது ஒன்னும் பெரிய சுனாமி இல்லை. போதிய விழிப்புணர்வு இல்லாமல் மக்கள் பொழுதுபோக்கிற்காக கடற்கரையில் கூடியிருந்ததால் அதிக உயிரிழப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது.
மூணாவதாக இருக்கிறது நம்ம இந்தியாவில் வந்த இரண்டாயிரத்து நான்கு சுனாமிதான். டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்து நான்கு இந்த நாளை அவ்வளவு எளிதாக யாராலும் மறக்க முடியாது. அன்றுதான் ஆழிப்பேரலை என்னும் சுனாமி இந்தியா, இலங்கை உள்ளிட்ட பதினான்கு நாடுகளுக்கு மேல் பாதிக்கப்பட்டது. லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். வான் உயரத்துக்கு எழுந்த ராட்சத அலைகள் பல உயிர்களை சுருட்டிச் சென்றது. பலர் தங்களது உறவுகளை இழந்து மாறாத சோகத்துடன் இன்றும் கண்ணீருடன் வாழ்கிறார்கள். தமிழகத்தில் சுனாமி தாக்கி இருபது ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்டது. எத்தனை ஆண்டுகளானாலும் சுனாமி தந்த வடு மாறாது. இந்திய பெருங்கடலில் அந்தமான் தீவு, இந்தோனேசியாவின் சுமாத்ரா தீவு இடையே ஆழ்கடலில் டிசம்பர் இருபத்தி ஆறு அன்று காலை ஏழு மணியளவில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் ஒன்பது புள்ளி மூன்று அளவில் பதிவான இந்த நிலநடுக்கம் சர்வதேச அளவில் இதுவரை பதிவான மிகப்பெரிய நிலநடுக்கங்களில் ஒன்று. இதில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது இந்தோனேஷியாதான். இந்தோனேஷியாவில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் சுனாமி அலைகள் தொலை தூரத்துக்கு பயணித்து ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள உகாண்டா, சோமாலியா உள்ளிட்ட நாடுகளையும் தாக்கியது. நிலநடுக்கம் ஏற்பட்ட இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு இந்தியாவை தாக்கியது. இந்தியாவில் சுனாமியால் அதிகம் பாதிக்கப்பட்டது தமிழ்நாடுதான். சுனாமி தாக்குதலால் இந்தியாவில் மட்டும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த லிஸ்ட்ல இரண்டாவதாக இருப்பது இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு ஜப்பானில் ஏற்பட்ட சுனாமிதான். இரண்டாயிரத்து பதினொன்று மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி ஜப்பானை கடுமையான நிலநடுக்கம் தாக்கியது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவிலிருந்து முன்னூற்று எழுபத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மியாக்கி பகுதியில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தை அடுத்து ஏற்பட்ட சுனாமியின் காரணமாக எட்டாயிரத்து ஐநூறு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஒன்பது புள்ளி ஒன்று ஆக பதிவானது. இந்த சுனாமியால் அலைகள் ஒவ்வொன்றும் சுமார் பதிமூன்று அடி உயரத்திற்கு தோன்றி ஜப்பானை தாக்கியது. வடகிழக்கு மாகாணமான மியாக்கி பகுதி அதிக அளவு பாதிக்கப்பட்டது. நிலநடுக்கம் காரணமாக நூற்றுக்கணக்கான வீடுகள் தரமட்டமாகின. பல லட்சம் மக்கள் தங்கள் வீடுகளை இழந்தனர். பல லட்சம் மக்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். நிலநடுக்கம் மற்றும் சுனாமி காரணமாக சுமார் பதினொன்றாயிரத்து ஐநூறு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த லிஸ்ட்ல முதலாவதாக இருப்பது வரலாற்றிலேயே பதிவான அதிக மக்கள் உயிரிழந்த இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட சுனாமிதான். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இந்தோனேசியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் காரணமாக இந்திய, இலங்கை உள்ளிட்ட பதிமூன்று நாடுகளை சுனாமி தாக்கியிருந்தது. இந்தோனேசியாவில் மட்டும் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் மக்கள் உயிரிழந்துள்ளனர். இதுவரை ஏற்பட்ட சுனாமிகளில் இதுவே மிக பயங்கரமான சுனாமியாகும்.
சுமத்ரா தீவிற்கு அருகே ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவு கோலில் ஒன்பது புள்ளி மூன்று ஆக பதிவாகியுள்ளது. இது ஆசியாவில் இதுவரை பதிவு செய்யப்படாத மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்றாம் ஆண்டில் நவீன நில அதிர்வு ஆய்வு தொடங்கியதிலிருந்து உலகில் இதுவரை பதிவான மூன்றாவது மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.